ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் எபிசோட வின்னர் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா தேவிகா, சுனில், நாகலட்சுமி. வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னையோட எபிசோட ஃபுல்லாக பாருங்க. கேள்வி நடுவில் கேட்கப்படும், கடைசியாக கேட்க மாட்டேன், நடுவில் கேட்கப்படும். சரியான பதிலை சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்க. சரியான பதில் சொல்கிற ஃபர்ஸ்ட் மூணு பேரோட பேர் அடுத்த எபிசோடில் ஒரு கதாபாத்திரத்துக்கு வச்சு எபிசோட் ரிலீஸ் ஆகும். தவறாமல் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணி வைங்க. அப்பதான் என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வரும். Thank you friends. விடிய விடிய முழிச்சிருந்தாலாம், விடிஞ்சு போய் தூங்கிட்டாலாம், அப்படிலாம் இருக்கு. என்னத்தான் ஆச்சு உங்களுக்கு? ஏன் இப்ப புலம்பிக்கிட்டு கிடக்குறீங்க? ஏண்டி, ரெண்டு பொம்பளை புள்ள பெத்து வச்சிருக்க, இது கூட தெரியாதா? ஆ? வயசு புள்ளைய இன்னொருத்தவங்க கூட ஊருக்கு அனுப்பியிருக்க, அது தங்குற மாதிரி உனக்கு ஏதாவது அறிவு கிருவு இருக்கா?
ஆத்தா விடு ஆத்தா, நான் தான் அனுப்புனேன். நம்ம பண்ணையார் குடும்பத்தோட தான் அனுப்பியிருக்கேன். இப்ப என்ன?
நீ வாய மூடுறா, உனக்கு ஒண்ணும் தெரியாது. ஏண்டி பொட்டச்சி நீ தானே, பொட்ட புள்ளைய அனுப்பலாமா? ஆ? ரெண்டு நாள் நான் ஊர்ல என்னன்னா என்னென்ன வேலை பாக்குறீங்க? அத்தை, நான் வேணாம் வேணாம் தான் சொன்னேன். உங்க மகனும் கேட்கல, உங்க பேத்தியும் கேட்கல, நான் என்ன செய்யறது? கேட்டோன்னா கை காலை உடைச்சு வீட்டுல போடாம பொட்ட புள்ளைய அவ்வளவு தூரம் அனுப்பிச்சிருக்க. ஆ? ஊர்ல என்ன பேசுவாங்க?
ஆத்தா சத்த சும்மா இருக்கியா? ஊர்ல யாரும் எதுவும் பேச மாட்டாங்க. நான் தான் என் மவளை அனுப்பிச்சேன். இப்ப என்ன அதுக்கு?
அண்ணே, ஆத்தா சொல்றதும் சரிதானே. வயசு புள்ளைய அனுப்பலாமா இன்னொருத்தவங்க கூட? அது 4 நாள் தங்குற மாதிரி, இதெல்லாம் தப்பு தானே? பொன்வண்டே, நீ சும்மா கட. ஏற்கனவே அத்தை கோவத்துல இருக்காக, நீ ஏத்தி ஏத்தி விடாத, இதான் சாக்குன்னு. நீ ஏன்டி அவளை அதட்டுற? உண்மையை தானே சொல்றா. வயசு புள்ளைய அனுப்பி வைக்கலாமா சொல்லு? எதுக்கு அனுப்பி வைக்கிறீங்க நீங்க? அது தங்குற மாதிரி, இதெல்லாம் நல்ல பழக்க வழக்கமே கிடையாது. அந்த காலத்துல பொட்ட பிள்ளைங்க வீட்டை தாண்டி போனா அது புருஷ வீட்டுல தான் தங்குற மாதிரி இருக்கும். வேற எங்கேயும் ராத்திரியில தங்க மாட்டாங்க. இப்ப பாரு, இப்படி அலையுறீங்க. ஊர் உலகத்துல என்ன பேசுவாங்களோ? அத்தை, அந்த காலம் வேற, இந்த காலம் வேற. சரியா? யாரும் எதுவும் பேச மாட்டாங்க. நீங்க அமைதியா இருங்க. நீங்க கத்தியே ஊரை கூட்டிடுவீங்க போலயே. அம்மா அம்மா, நானும் அக்கா கூட கொடைக்கானல் போயிருப்பேன்ல, என்னையும் அனுப்பியிருக்கலாம்ல. ஏய் இசை, வாய மூடி. ஏற்கனவே உங்க அப்பா ஏற்கனவே என்னை திட்டிக்கிட்டு இருக்கு, இதுல நீ வேற. ஆமா ஆமா, அவளே அனுப்பி வச்சிருக்க வேண்டியதானே. எல்லாரும் போங்க குடும்பத்தோட.
ஒன்னும் இல்ல ஆத்தா, இப்ப ஒன்னும் கெட்டு போகல. அவ போயிட்டு பத்திரமா வருவா. நீ சாப்பிட்டியா? போய் தூங்கு போ.
அதானே, என்ன அதட்டுறதுலயும் என்ன வாய மூட வைக்கிறதுலயும் தான் இருப்பீங்களே நீங்க. நல்லதுக்கே காலம் இல்லடா, கலிகாலம் கலிகாலம்.
லதாக்கா, லதாக்கா,
இதோ என்ன வாய முடச்சுட்டீங்களே, வராளுக விசாரிக்க, பதில சொல்லுங்க. வாடி தேவிகா, வா வா, வந்து உட்காரு. என்ன விஷயம்? என்ன லதாக்கா, நம்ம தமிழ்ச்செல்வி டூர் போயிருக்காமே கொடைக்கானல், கேள்விப்பட்டேன்.
ஆமாண்டி தேவிகா, பண்ணையார் வீட்டுல ஒத்தாசைக்கு கூப்பிட்டாங்க. அவங்க வெளியூர் பயணம் போறாங்க, கூப்பிட்டாங்க, அதான் அனுப்பிச்சு வச்சேன். வயசுக்கு வந்த பிள்ளைய ஒத்தாசைக்கு அனுப்பியிருக்காங்க, ஒத்தாசைக்கு. அம்மா பேசுற பேச்ச பாரு.
ஏன் ஆத்தா, நம்ம தமிழ்ச்செல்வி நல்ல பிள்ளை தானே, போயிட்டு வரட்டும். அது பண்ணையார் வீட்டு கூட தானே போயிருக்கா. நம்ம தான் எங்கேயும் போறதில்ல, அவளாவது ஊரை சுத்தி பார்த்துட்டு வரட்டும் இப்ப என்ன?
ஆமாண்டி, இங்க நல்ல விதமா தான் பேசுவீங்க. அப்புறம் ஊருக்குள்ள போய் பொட்ட பிள்ளைய அமுச்சு வச்சிருக்கா பாரு, இதெல்லாம் ஒரு குடும்பமானு தானே பேசுவீங்க. உங்களை பத்தி எங்களுக்கு தெரியாதா என்ன?
ஆத்தா, அப்படிலாம் ஒன்றும் பேச மாட்டேன். லதாக்கா, உண்மையாலுமே தமிழ் செல்வி பாவம், வீட்டுக்குள்ளேயே தானே கிடக்குறா, போயிட்டு வரட்டும் விடு. அது நம்ம பண்ணையார் குடும்பம் தானே, நல்ல குடும்பம் தான், விடு போயிட்டு வரட்டும்.
தேவிகா, உண்மையாலுமே எனக்கு பிடிக்கலடி அனுப்பவே. இதோ இந்த மனுஷனும் அவளும் ஒத்த கால நின்னு தான் நான் அனுப்பிச்சு வச்சேன். இப்ப பாரு, எங்க அத்தைகிட்ட திட்டு வாங்கிட்டு இருக்கேன். என்னத்த செய்யறது, நம்ம முடிவெடுத்தா யாரு கேக்குறா?
சரி சரிக்கா, நான் எதுக்கு வந்தேன்னா, தமிழ்ச்செல்வி கொடைக்கானல் போயிருக்கால, ஃபோனு கீனு பண்ணாங்க டீ தூள்லாம் நல்லா இருக்குமாக்கா. அது ஒரு டப்பாவும் சாக்லேட் டப்பா ஒன்றும் வாங்கிட்டு வர சொல்லக்கா, என் பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
அதானே பார்த்தேன், எலி எதுக்குடா அம்மனமா ஓடுதுன்னு. இவளுக்கு காரியம் ஆகணும் தானே வந்து பேசிட்டு இருக்கா. சரிடி தேவிகா, அவ ஃபோன் பண்ணா சொல்றேன், வாங்கிட்டு வர சொல்றேன், சரியா?
சரிக்கா, அப்ப நான் புறப்படுறேன், வரேனே. வரேன் ஆத்தா.
பாத்தியாடி, இப்படிதான் விசாரிச்சுட்டு போவாளுக. ஊருக்குள்ள ஒண்ணு ரெண்டா பேச போறாளுக. இதெல்லாம் தேவையா நம்ம குடும்பத்துக்கு?
ஆத்தா, அதெல்லாம் ஒண்ணும் யாரும் பேச மாட்டாங்க. நீ பேசாம போய் படு, டயர்டா இருப்ப.
என்ன துரத்துறதே இருங்கடா, என்னமோ பண்ணி தொலைக, எங்கமோ பண்ணுங்க போக. ஆத்தா ஆத்தா, அப்ப எனக்கும் தமிழ கடை சொல்லி சாக்லேட்லாம் வாங்கிட்டு வர சொன்னியா? பொம்மெல்லாம்? ஆ, அதெல்லாம் வாங்கிட்டு வருவா, வாங்கிட்டு வருவா. நீ எந்திரிச்சு போய் முதல்ல படு, நாளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகணும்ல, சீக்கிரம் எந்திரிக்கணும். போ போ.
என்னப்பா பாண்டி, லக்கேஜ்லாம் வண்டியில ஏத்தியாச்சாப்பா? ஆ, எல்லா லக்கேஜும் டிக்கில ஏத்தியாச்சுப்பா. ஆ, எதுவும் மறக்கல இல்ல யாரும்?
இல்லைங்க, ஒன்றும் மறக்கல. உங்களுக்கு சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன், வேணுங்கிறத போட்டு சாப்பிடுங்க. நாளைக்கு 2 நாளைக்கு வசந்தியை வர சொல்லியிருக்கேன், சமைச்சு தருவா, பார்த்துக்கோங்க உடம்ப.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் மீனாட்சி, நீ பாண்டிய பத்திரமா பாத்துக்க. அவனுக்கு தேவையான மாத்திரை மருந்தெல்லாம் எடுத்து வச்சிருக்கியா?
எல்லாம் எடுத்து வச்சுட்டேங்க, ஒன்றும் மறக்கல. நீங்க பார்த்து பத்திரமா இருங்க.
பாண்டி பாண்டி, அட வாடா சுனிலு, வா வா வா. இப்பதான் கிளம்பலாம்னு நினைச்சோம், கரெக்டான நேரத்துக்கு வந்துட்ட. என்ன எல்லாரும் கொடைக்கானல் கிளம்பியாச்சா? ஆமாண்டா சுனிலு, எல்லாம் ரெடியா இருக்கு, புறப்பட வேண்டிதான். நீயும் வாடானா வரமாட்ற. வாடா, எனக்கு ஒத்தாசையா இருக்கும்லடா. இல்ல பாண்டி, கொஞ்சம் ஜோலி இருக்கு, இல்லைன்னா வந்துருவேன். எனக்கும் வரணும்னு ஆசைதான், என்ன பண்றது, வேலை இருக்கு. அட போடா, எனக்கு தான் கம்பெனிக்கு ஆளே இல்லை. நீ வந்தீங்கன்னா கொஞ்சம் ஜாலியா பேசிட்டு போலாம்னு நினைச்சேன், நீயும் வரமாட்ற. அதான் இவங்க எல்லாம் இருக்காங்களேடா, உன்னை பத்திரமா பார்த்துப்பாங்க, கவலைப்படாத. தமிழ்ச்செல்வி, என்னம்மா நீயும் போறியா பாண்டி கூட?
ஆமாண்ணே, இந்த வாய்ப்பை விட்டா நான் அவரை பார்க்க முடியாது ஒரு வாரத்துக்கு. அதான் சரின்னு சொல்லிவிட்டேன்.
சரி சரி, ஒன்றும் கவலைப்படாத. நீங்க போயிட்டு வரும்போது ஜோடியா தான் வருவீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு என்னமோ தோணுது.
அப்படி மட்டும் நடந்தா இந்த உலகத்திலே முதல்ல சந்தோஷப்படுறது நான் தானே இருப்பேன்.
சரி சரி, ஒன்றும் கவலைப்படாத, பார்த்து போயிட்டு வா. ஆனா அந்த ஜோதி கிட்ட மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதை அது, சரியா?
சரிண்ணே சரிண்ணே.
சரி சரி, கிளம்புவோம், மணியாச்சு. மாமா வண்டி எடுங்க போலாம்.
சரிப்பா, இப்ப நான் புறப்படுறேன். சுனில் வரேன்டா, பார்த்து பத்திரமா இருங்க. ஆ ஆகட்டும் ஆகட்டும், வண்டி எடுங்க, வெரசா கிளம்புங்க. சரிப்பா, நாங்க போயிட்டு வரோம், பத்திரமா இருங்க. ஆ ஜாக்கிரதையா போயிட்டு வாங்க, போயிட்டு ஃபோன் பண்ணுங்க, சரியா? பாய் பாய்.
நிறுத்துங்க வண்டியை நிறுத்துங்க, ஒரு நிமிஷம் நில்லுங்க நில்லுங்க.
மாமா மாமா நில்லுங்க மாமா, யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்கு.
ஆமா, யார் போறப்ப கூப்பிடுறது?
நிறுத்துங்க வண்டியை நிறுத்துங்க நிறுத்துங்க.
ஏம்மா நீயா? எதுக்கும்மா அப்படி ஓடி வர? உனக்கு தான் இடுப்பு உடைஞ்சு கிடந்ததே, எதுக்கு ஓடி வர இப்ப நீ?
லட்சுமி, என்ன இது? எல்லாம் ஊருக்கு புறப்படுற நேரத்துல என்ன நிறுத்துங்க நிறுத்துங்க, என்னாச்சு? கழுகுக்கு மூக்கு வேர்த்த மாதிரி வந்துருச்சு பாரு.
ஏ ஜோதி, நானும் வரேன்டி. இப்ப இடுப்பு பரவாயில்லடி, டாக்டர்கிட்ட போனேன், வலிக்கு ஊசி போட்டாங்க, இப்ப பரவாயில்லடி. என்னையும் கூட்டிட்டு போடா பாண்டி.
அத்தே, நீங்க நினைக்கிற மாதிரி பக்கத்துல எல்லாம் கிடையாது, ரொம்ப தூரம் டிராவல் பண்ணும். பரவாயில்லையா உங்களுக்கு?
ஆமாம்மா, ரொம்ப தூரம் போகணுமா. எப்படிம்மா உன்னால உட்கார்ந்து வர முடியுமாம்மா கார்ல?
ஏ ஜோதி, அறிவு கட்டவளே, உனக்காக தாண்டி நான் வரேன். அந்த தமிழ் செல்வி வேற வரா, நீ ஒத்தாளா இருந்தா எப்படி சமாளிப்ப? அதனால தான் வரேன். எல்லாம் சரியா போச்சு, நான் வரேன்டி, கூட்டிட்டு போடி.
சரி சரி, அம்மாவும் வரட்டும், பாவம் தனியா இருந்தா என்ன பண்ண போகுது. ஏறுமா, ஏறு ஏறு.
எப்பாடி, எப்படியோ ஒரு 4 நாளைக்கு குளு குளுன்னு இருந்துட்டு வருவோம். வரேனே வரேன், உடம்ப பாத்துக்கங்க.
சரி, பேசிக்கிட்டே இருக்காதம்மா, ஏறுமா வண்டியில.
ஏ தமிழ்ச்செல்வி, என்னடி பாக்குற? கொஞ்சம் நவுந்து உட்காரு.
சரி சரி, எல்லாம் பார்த்து போயிட்டு வாங்கப்பா. ஆல்ரெடி ஒரு வில்லி உள்ள உட்காந்துருக்கு, இதுல இன்னொரு வில்லி வேற சேர்ந்துருச்சு. தமிழ்ச்செல்வி என்ன ஆக போதோ, கடவுளே நீ தான் காப்பாத்தணும். பாய்டா, பாய் பாய்.
வளைந்து நெளிந்து போகும் பாதை மங்கை மோக கூந்தலோ, மயங்கி மயங்கி செல்லும் வெள்ளம் பருவனான ஊடலோ, ஆலங்கொடி மேலே கிளி தேன் கனிகளை தேடுது, ஆசை குயில் பாஷையின்றி ராகம் என்ன பாடுது, காடுகள் மலைகள் தேவன் கலைகள் செந்தாழம் பூவில்.
அப்பாடி, எவ்வளவு குளு குளுன்னு இருக்கு பாரு ஊரு.
அத்தை, இன்னும் நம்ம மேலேயே போல, இன்னும் மேலே போக போக இன்னும் கிளைமேட் ஜில்லுன்னு இருக்கும் பாருங்களேன்.
என்ன பாண்டி சொல்ற, இன்னும் குளு குளுன்னு இருக்குமா?
ஆமாமா, இன்னும் ஜில்லுன்னு இருக்கும் பாரேன்.
ஐயோ, இதுவே என்னால தாங்க முடியல, குளிருது.
ஆமா ஆமா, நீ உங்க ஊரை விட்டே தாண்டது கிடையாது, இங்க இப்பதானே வர, உனக்கெல்லாம் அப்படிதான் இருக்கும்.
ஜோதி, எதுக்கு தமிழ் செல்வி அப்படி வம்பிழுக்கிற? சும்மா இரு.
ஐயோ, சூப்பரா இருக்கு மாமா.
ஜோதி, உட்காரு உட்காரு, விழுந்துடாத, நிக்காத.
மாமா, இந்த மாதிரி கிளைமேட்ல இப்படி நின்னுட்டு வந்தாதான் சூப்பரா இருக்கும். ஐயோ.
ஏய், விழுந்து கிழுந்து தொலைஞ்சிடாதடி.
நீ செத்த சும்மா இருமா, இப்பதான் நல்லா இருக்கு.
வர அவசரத்துல எதுவுமே சாப்பிடல. ஏதாவது வழியில கிடைச்சா நிறுத்து பாண்டி, சாப்பிட்டு போவோம்.
அத்தை, நம்ம மலை ஏறிட்டு இருக்கோம். இங்க என்ன பஜ்ஜி, பிரெட் ஆம்லேட் அப்படிதான் விற்பாங்க. சாப்பாடுலாம் ஒண்ணும் கிடைக்காது அத்தை, சரியா? மேல போனாதான் நல்லா இருக்கும்.
பஜ்ஜியா? பரவாயில்லப்பா, நிறுத்துப்பா. என்ன பண்றது, வயிறு பசிக்கு.
ஆமா ஆமா, இங்க பஜ்ஜி சூடா போடுவாங்க, சூப்பரா இருக்கும்.
எங்க அம்மா வேணா முறுக்கு அதிரசம் எல்லாம் செஞ்சு கொடுத்து விட்டுருக்காங்க, தரட்டுமா? சாப்பிடுறீங்களா?
என்னது முறுக்கு அதிரசமா? நம்ம என்ன கோயிலுக்கா வந்திருக்கோம், உண்டை கட்டி மாதிரி கொண்டு வந்திருக்க?
இல்ல, வெளியே சாப்பிட்டா வயித்துக்கு ஒத்துக்காது. எங்க அம்மா நல்லா சூப்பரா செய்வாங்க பலகாரம்லாம். சாப்பிட்டு பாக்குறீங்களா? வேணாம் வேணாம், நாங்க பஜ்ஜியே சாப்பிட்டுக்கிறோம் சூடா. நீ வேணா எடுத்து தின்னு.
அத்தை, ஏன் அத்தை இப்படி சொல்றீங்க? தமிழ் செல்வி, நீ எடு, நம்ம சாப்பிடலாம்.
ஆ சரி, இந்தாங்க சாப்பிடுங்க.
உண்மையாலுமே முறுக்கு சூப்பரா இருக்கு. ஜோதி, நீ ஒண்ணு சாப்பிட்டு பாரு.
எனக்கு வேணாம் வேணாம், நான் பஜ்ஜி சாப்பிட போறேன்ப்பா. அங்க கடை எதுவும் தெரிஞ்சா நிறுத்துங்க மாமா. மாமா மாமா, அங்க ஒரு பஜ்ஜி கடை இருக்கு, நிறுத்துங்க நிறுத்துங்க, சாப்பிட்டு போவோம்.
பாபு அண்ணே.
வாமா நாகலட்சுமி, என்னம்மா வேணும்?
அண்ணே, எங்க வீட்டுக்காரர் எவ்வளவு பாக்கி தரணும்னு சொல்லுங்க. அதோட 2 ரூபாய்க்கு காப்பி தூள் ஒன்று கொடுங்கண்ணே.
உங்க வீட்டுக்காரர் இதோட 490 ரூபா தரணுமா? இந்த காப்பி தூள் எடுத்துக்கோ. மொத்தம் 500 ரூபாவா கொடுத்துரு. 10 ரூபாய்க்கு காப்பி தூள் கொடுத்துருக்கேன்.
சரிண்ணே சரிண்ணே, நாளைக்கு கொடுத்துட்றேண்ணே. கையில் காசு ஒன்றும் இல்லை, நாளைக்கு தான் வருது, கொடுத்துட்றேன்.
சரிம்மா நாகலட்சுமி, இப்ப என்ன உன்னை பத்தி எனக்கு தெரியாதா?
என்ன நாகலட்சுமி அக்கா, எப்படி இருக்கீங்க?
இன்னும் நீ இந்த ஊரை விட்டு போகலையா? நேற்று வாங்கின வாங்குக்கு இந்நேரம் ஊரை விட்டு ஓடி இருப்போன்னு நினச்சேன்.
ஏன்க்கா இப்படிலாம் பேசுறீங்க? பழசெல்லாம் மறந்துங்கக்கா.
மறக்கிற மாதிரியா நீயும் பொஞ்சாத்தியும் பண்ணீங்க? கொஞ்ச நேரத்துல என் மானத்தையே வாங்கியிருப்பீங்கல்ல.
ஏப்பா செல்லாண்டி, என்னப்பா வேணும் உனக்கு சொல்லுப்பா.
அண்ணே, ஸ்ட்ராங்கா ஒரு டீயை போடுங்கண்ணே.
இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. பாபுண்ணே பார்த்து, ஊருக்குள்ள திருடங்கெல்லாம் சுத்துறாங்க, கடையை தூக்கிட்டு போயிட போறாங்க, பார்த்து இருங்க. நான் வாரேனே.
சரிம்மா நாகலட்சுமி.
பாத்தியா, இந்த நாகலட்சுமி அக்கா நம்மளதான் குத்தி காட்டிட்டு போகுது. அதெல்லாம் கண்டுக்க கூடாது. டீ ரெடியானே?
டீ ரெடி தான். முதல்ல துட்டு எடுத்து வச்சுட்டு டீ ஆயிடு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான கேள்வி என்னன்னா, தமிழ்செல்வி அருவியில் எதை கண்டு பயந்தாள்? மறுபடி சொல்றேன், தமிழ்செல்வி அருவியில் எதை கண்டு பயந்தாள்? ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ஃபுல்லா பாருங்க, சரியான பதிலை சொல்லுங்க.
சுபா, என்னமா குளிர் கொடைக்கானல். அப்பா, இந்த குளிர்ல மிளகா பஜ்ஜி சாப்பிட்டா சூப்பரா இருக்கும். அக்கா, ஒரு பிளேட் மிளகா பஜ்ஜி கொடுங்கக்கா. ஐயோ நடுங்குதே. அக்கா சீக்கிரம் கொடுங்கக்கா. பார்க்கவே செமையா இருக்கே. சூப்பரா இருக்கு பஜ்ஜி. கொடைக்கானல்ல சூடா பஜ்ஜி சாப்பிட்றதே தனி சுகம்தான். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் பஜ்ஜி சாப்பிட்ருக்கீங்களா? அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. நல்லா இருந்துச்சு. அம்மாவுக்கும் ரெண்டு வாங்கிட்டு போவோம். அக்கா ரெண்டு பார்சல் கட்டுங்கக்கா.
எங்கடி எனக்கு பஜ்ஜி?
அலையாதம்மா, இருமா, உனக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த அப்படி. மாமா, உங்களுக்கு வேணுமா மாமா?
எனக்கு வேணாம் ஜோதி.
உண்மையிலே பஜ்ஜி சூப்பரா இருக்குடி ஜோதி. இந்த கிளைமேட்டுக்கு பஜ்ஜி. ஓ அப்பா, இப்பதான்ப்பா வயிறு ஃபுல்லா இருக்கு.
ஐயோ, என்ன பஜ்ஜி சாப்பிட்டதுக்கு அப்புறம் வயிறெல்லாம் பெரட்டுது, கொமட்டுது, என்னவா இருக்கும்? ஐயோ, இந்த பஜ்ஜியை சாப்பிட்டாம ஒத்துக்காம போயிடுச்சோ. வெளியே சொன்னா வேற கிண்டல் பண்ணுவாங்களே, என்ன செய்யறது?
ஏடி ஜோதி, பஜ்ஜி சூப்பரா இருந்துச்சுடி. இன்னும் ரெண்டு வாங்கிருக்கலாம்டி சேர்த்து.
சரி சும்மா இருமா. இந்த அம்மா வேற பஜ்ஜியை பத்தி ஞாபகப்படுத்துது. நமக்கே வயிறும் சரியில்லை, வாயும் சரியில்லை, என்ன செய்யறதோ? மாமா, இன்னும் எவ்வளவு நேரம் இருக்கு மேல போக?
இன்னும் எப்படி ஒரு 1.5 மணி நேரம் ஆகும் ஜோதி.
ஐயோ, 1.5 மணி நேரமா?
என்னம்மா தமிழ் செல்வி, இந்த ஊர் பிடிச்சிருக்கா? பாத்திருக்கியா அதுக்கு முன்னாடி? இல்லம்மா, நான் வந்ததே இல்லை, இதான் முத தடவை. நல்லா இருக்கு, ஒரே மரமா செடியா இருக்கு.
தமிழ்ச்செல்வி, இன்னும் போக போக நல்லா இருக்கும். மேல போனா ஒரே பனியா இருக்கும், குளிரும்.
மாமா மாமா கொஞ்சம் சீக்கிரமா போங்க மாமா.
ஏன் ஜோதி, என்னாச்சு?
ஒண்ணு இல்ல மாமா, ஒரு மாதிரியா இருக்கு.
அதுக்குதான் என்ன பலகாரம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றது, கேக்குறியா?
மாமா மாமா வாந்தி வர மாதிரி இருக்கு, கொஞ்சம் வண்டி நிறுத்துங்க மாமா. ஐயோ, ஐயோ,
ஏ ஜோதி, என்னடி ஆச்சு? ஏன்டி வாந்தி எடுக்கிற?
ஏ ஜோதி ஜோதி என்னாச்சு? இதுக்குதான் சொன்னேன் கண்டதை சாப்பிடக்கூடாதுன்னு. அப்பயே தமிழ்ச்செல்வி சொன்னா, நீ தான் பஜ்ஜி ஆசைப்பட்ட.
ஐயோ முடியல, ஒரே வாந்தியா வருது.
இதுக்குதான் நல்லது சொன்னா கேட்டுக்கணுங்கிறது. சரி சரி, கொஞ்ச நேரம் பொறுமையா இரு, மேல போயிடலாம்.
சீக்கிரம் போங்க மாமா, முடியல.
ஏண்டி அந்த பஜ்ஜி நல்லா தானடி இருந்துச்சு.
அம்மா சித்த சும்மா இருக்கியா? கொன்னு போடுவேன். திரும்ப பஜ்ஜி பஜ்ஜி நேனா போமா.
அம்மாடி, எவ்வளோ தண்ணி! என்னது பாண்டி இது?
அத்தை, இதுக்கு பேர் தான் சில்வர் ஃபால்ஸ். இதான் கொடைக்கானல் என்ட்ரன்ஸ்லயே இருக்கிற ஃபால்ஸ். எல்லாரும் இங்க வந்துட்டு தான் மேல போவாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல கொடைக்கானல் வந்துரும்.
அப்பா, உண்மையாலுமே எவ்வளோ தண்ணி வருதுடா பாண்டி. ஆமாமா, பார்க்கவே எவ்வளோ அழகா இருக்குல்ல தண்ணி, குளிக்கணும் போல இருக்கு.
இங்கெல்லாம் குளிச்சனா அவ்வளவுதான். ஏற்கனவே குளிரு, அங்க வர தண்ணி எவ்வளவு ஜில்லுன்னு இருக்கு தெரியுமா? அதெல்லாம் குளிக்கலாம் முடியாது.
சரி சரி, மச மசன்னு பேசாதீங்க, வாங்க செல்ஃபி எடுத்துக்கலாம். எல்லாரும் நில்லுங்க, நான் செல்ஃபி எடுக்கிறேன், சரியா?
ஆ சரி பாண்டி.
எல்லாரும் சிரிங்க, ஸ்மைல் ப்ளீஸ்.
ஐயோ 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 ஐயோ, பயமா இருக்கு.
என்னாச்சு தமிழ்ச்செல்வி? என்னாச்சு தமிழ்ச்செல்வி?
வா அந்த தமிழ்ச்செல்வி மாமா கிட்ட போய் ஒட்டி இருக்கா.
அதானே தமிழ்ச்செல்வி, என்னாச்சு என்னாச்சு? அங்க அங்க.
ஓ குரங்கா? அதெல்லாம் ஒண்ணும் செய்யாது. எந்திரி எந்திரி, ஒண்ணும் பண்ணாது.
இல்ல, எனக்கு குரங்குனா கொஞ்சம் பயம்.
கொடைக்கானல்ல நிறைய குரங்கு இருக்கு தமிழ்செல்வி, ஒண்ணும் பண்ணாது சரியா? சரி வாங்க எல்லாம் போவோம்.
ஏய் என்னடி மாமா கிட்ட போய் ஒட்டிக்கிட்ட குரங்கு கிரங்குன்னு இந்த வேலை வச்சுக்கிட்டா அம்பிடுதான். வாமா போலாம்.
ஏய் தமிழ்ச்செல்வி, இந்த கொடைக்கானலோட உன் கதையை முடிக்கிறேன்டி.